தமிழ்நாட்டில் அதிக ஆண்டுகள் பிரிட்டிஷ் சிறைச்சாலைகளிலே இருந்தவர்களில் முதன்மையானவர் பசும்பொன் தேவர் திருமகனார் ஆவார். நான் சின்னஞ்சிறு வயதில் ஒன்பது வயதாக இருக்கும் போது எங்கள் பகுதியில் சுற்றுப்பயணம் வந்த அவர்கள் பசும்பொன் தேவர் திருமகனார் என் இல்லத்துக்கு வந்தார். என் தந்தையாரை சந்தித்து நீங்கள் காங்கிரசுக்கு வேலை செய்யக்கூடாது என்று சொன்னார். அதன்படி அவர் வேலை செய்யவில்லை. அப்பொழுது என் மனதிலே அந்த சிம்மம் போன்ற தோற்றம், பிடரி சிகை அப்படி சுருண்டு இருக்கும் ஆஜானுபாகுவான தோற்றம், அவருக்கு அருமையாக சிலம்பம் தெரியும். ஒரு முறை அவர்களுடைய வண்டியை எதிர்த்தரப்பினர் மறித்த போது அவரே இறங்கி சிலம்பக்களியை வாங்கி அனைவரையும் விரட்டி அடித்த உடல் வலிமையும் கொண்டவர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு தலகர்த்தராக தென்னாட்டிலே ஒரு நேதாஜியாக வலம் வந்தவர் தான் பசும்பொன் தேவர் திருமகனார். அவர் தேர்தலில் போட்டியிடுகிற காலங்களில் அவர் ஓட்டு கேட்டு எங்கேயும் போனதில்லை. லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற்று வந்தார். இப்பொழுது இந்த தெற்கு சீமையில் அனைத்து சமூகத்தினரும், முக்குலத்தோர் சமூகத்தினரும், தேவேந்திர மக்களும், பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்தவர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வேளையில் என்னுடைய வேண்டுகோள். கசப்புகள் எல்லாம் கடந்த காலத்தோடு மறைந்து போகட்டும், வேற்றுமைகள் எல்லாம் அடியோடு விடைபெற்று போகட்டும். அனைவரும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது போல சகோதர பாசத்தோடு இணைந்திருந்து வேளாண் பெருமக்கள், நிலத்தை நம்பி உழுது பயிரிட்டு வாழ்கின்ற விவசாய பெருமக்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மண்டலத்தில் அமைதியும் சகோதரத்துவமும் சமத்துவமும் சமூக நீதியும் ஓங்கி பெருகட்டும். அதற்கு இந்த தேவர் ஜெயந்தி ஒரு பாதை அமைத்துக் கொடுக்கட்டும் என்று கூறி, அந்த ஒற்றுமை உணர்வு தமிழ்நாட்டுக்கு மிகவும் தேவை என்பதையும், சாதி மத சழக்குகளும் வேறுபாடுகளும் நம் எதிர்காலத்தை அழித்துவிடும் என்பதையும் இளம் தலைமுறையினர் உணர வேண்டும் என்பதையும் இந்த வேளையில் நான் இங்கே வந்து பசும்பொன் தேவர் திருமகனாருடைய நினைவிடத்தை மலர்வளை மலர்களை தூவி அவருக்கு வீர வணக்கம் செய்கின்ற இந்த நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய தன்மானத்திற்கும் வீரத்திற்கும் இளைஞர் உள்ளங்களில் புயல் வீசி வருகிற என் அருமை சகோதரர் செந்தமிழன் சீமான் அவர்கள் நானும் ஒரே வேளையிலே இங்கே வந்தது எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை தருகிறது. அவரது முயற்சிகளும் வெற்றி மேல் வெற்றி பெறட்டும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து அப்பா சந்திச்சு காங்கிரஸ் வேலை பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா அதே காங்கிரஸ் இப்ப நீங்க இருக்கீங்க சார்.
அதெல்லாம் காலம் கடந்து போய் எத்தனையோ வந்துருச்சு. அந்த எதிர்ப்புல இருந்து பசும்பொன் தேவர் திருமகனாரே அன்னைக்கு சொன்ன உணர்வோடு இருந்த மக்களே அது வெளியில இல்லையே.
பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு சொல்லி பரிந்துரை பண்ணிருக்காங்க. முதல்வரும் நான் அதை சொல்றேன் மாதிரி சொல்லியிருக்காங்க.
நானும் மோகி சொல்றேன், பாரத ரத்னா விருது வழங்கப்படட்டும்.
முதல் முதல் முறையா சீமானோட பேட்டி கொடுத்திருக்கீங்க.
ஆமா, அவர் நான் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது கூட அவர் வந்து பார்த்தாரு. அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா கவலையோட நான் அவர்கிட்ட பேசுவேன்.
இல்ல இல்ல, நானும் எங்க அண்ணனும் அம்மா இறந்ததுக்கு ரெண்டு பேரும் ஒன்னா நின்று பேட்டி கொடுத்தோம்.
ஆ ஆமா, கலிங்கப்பட்டி வீட்டுக்கே எங்க அம்மா இருந்தப்ப ராத்திரியோட ராத்திரியா சீமான் வந்துட்டாரு.
அதனால
இது பயணங்களை அப்படி தொடர வாய்ப்பு, ஒன்றாக தொடர வாய்ப்பு இருக்கா?
இருக்கு.
தொடரும் தொடரும்.
அரசியல்ல தொடருமா?
கவனமா போங்க.
அண்ணா, சீமானா ஒரு கேள்விடா.
வாங்கடா, வாங்கடா, ரெடியா இருங்க. அண்ணா, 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 அண்ணா. வாங்கடா, வாங்கடா, வாங்கடா. சென்று, சென்று.
அண்ணா, உங்க மனசுக்கு எப்படி இருக்கு?
கட்சி கொடிகள்லாம் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி, கட்சி கொடிகள்லாம் வந்து உள்ள வரக்கூடாது, வாயிலோட வெளியே நிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா, அது வந்து எல்லாருமே கடைபிடிச்சிருக்காங்க. திமுக கொடி மட்டும்தான் இதுக்குள்ள இருக்கு. நீங்க பாக்குறீங்க வாழைத்தாறு, அது வந்து உங்களுக்கு தெரியுது. அந்த கரும்பு வாழைத்தாறுலாம் என் மக்களை வந்து, அது எங்க தாத்தா கோயில்ல வந்து கும்பிட்டு போகும்போது பிச்சுக்கிட்டு போறது ரொம்ப அசிங்கமா இருக்கு. அவர் வாழ்நாள் முழுக்க இருந்த சொத்தெல்லாம் கொடையா கொடுத்து வாழ்ந்த ஒரு வள்ளல். அங்க இடத்துல எங்க மக்கள் வந்து வாழைத்தாரையும் கரும்பையும் பிச்சுக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு எவ்வளவு கண்ணியமற்றதா இருக்குதுன்னு பாருங்க. அவரை பெருமைப்படுத்ததா இருக்கா, சிறுமைப்படுத்துமா இருக்கு. இந்த வாழை மரம் கட்டி வரவேற்கிறது யார யார சொல்லுங்க? சாதாரண மனிதருக்கு ஒரு கோயிலுக்கு வரும்போது மனிதனுக்கு இதுக்கு இவ்வளவு வரவேற்பு? கொடி நீங்க வளைவுக்கு அங்க கட்டிக்கிறீங்க, கோயிலுக்குள்ள நீங்க கட்டக்கூடாதுங்கிறத என்னோட கோட்பாடு. இப்ப எல்லாருமே அங்கே நிறுத்திட்டாங்க. திமுக கொடி தான் இருக்கு. இந்த வாட்டி இந்த வாழைத்தாரோடு கட்டாம வெறும் வாழை மரத்தை கட்டிருக்காங்க. எப்படியும் கட்டுவோங்கிறீங்க. அது அது இது குறைக்கணும், வருங்காலங்களில் குறைக்கணும். நீங்க இப்ப ஆத்துல அழகர் இறங்கும் போது பல லட்சக்கணக்கான மக்கள் கூடும்போது நீங்க கட்சி கொடி கட்டுறீங்களா? இப்ப திருச்செந்தூர்ல இப்ப நடந்தது திரும்ப திருமணம் நடந்தது, அதுல திருக்கல்யாணத்துல வந்து திரு நீங்க வந்து கட்டினீங்களா சூரசம்ஹாரத்துல எல்லாம்? அப்ப அதெல்லாம் வந்து தொடர்ச்சியா நீங்க ஒரு கட்சி மாநாடு கட்சி கூட்டம் போல கொண்டு போறதை நாங்க வெறுக்கிறோம். இதோட இந்த ஆண்டோட நிறுத்திக்கணும். அப்புறம்லாம் தேவையில்லாம நாங்க பிடுங்கி வீச அது தேவையற்ற கலவரங்களை உருவாக்கும்.
பெரும்பான்மையான மகளிர் வந்து அந்த நிறத்துல வந்து சேலையை கட்டி வந்திருந்தாங்க நிறைய பேர் இங்க.
அதெல்லாம் ஆட்சியாளர்கள் செய்யற அட்டுழியம். நீங்க நினைச்சு பாருங்க, இதெல்லாம் தேவையா? நீங்க கோயிலுக்குள்ள இப்படி வர்றது நேர் எதிர் நேர் எதிர்கொள்கை. இப்ப என் தாத்தாவுக்கு தங்க கவசம் சாத்தினதை நான் வெறுக்கிறேன். அவர் இருந்தா நீ சாத்திருப்பியா? வாழ்நாள்ல நான் கூட சின்னதா ஒரு மோதிரம் போட்டிருக்கேன். ஒரு பொட்டு தங்க அணியாத ஒரு மகான் அவரு. சிலுக்கு சிப்பா போட்டதை தூக்கி வச்சுட்டு கதருக்கு வந்த எளிய மகன்.
புரியுதா உங்களுக்கு? அப்படிப்பட்ட ஒரு எளிய மகனை நீங்க வந்து தங்கத்தை போட்டு அதை மூடி மீதாது அவர் விரும்பினாரா? அவர் கேட்டாரா? நீங்க ஏன் அவரை வாக்கு வாங்குற ஒரு எந்திரமா பயன்படுத்துறீங்க? வழிபடுகிற தெய்வமா பாருங்க. நீங்க நீங்க எப்படி போற்றியலா தூற்றியலா? நாங்க எப்படி எடுத்துக்கிறது? நீங்க நீங்க இது கோயில் கோயிலா தான் வச்சிருக்கணும். நீங்க தேவையற்ற இது பண்ணீங்கன்னா அது கஷ்டம்.
பக்தர்கள் வந்து தேவர் செய்கிற ஒரு மரியாதை எடுத்துக்கலாம்ல. செங்கோட்டையன் ஒரே வாகனத்துல வர்றாங்களா?
சார், தங்க கவசம்
அதை எப்படி பாக்குறீங்க?
அது அது வந்து இது வந்து இது இல்லை.
தங்க கவசம் போட்டு
எங்க அப்பா எங்க அப்பா என்னைய கூட தான் கூப்பிட்டாரு, வாடா ஒன்னா போலான்ட்டு. எனக்கு நேரம் முன்னாடி வந்துருச்சு, இல்ல அவங்களுக்கு முன்னாடி வந்துருச்சு, அது ஒரு கஷ்டம்.
செங்கோட்டையன் செங்கோட்டையன்.
ஒரே கட்சி தானுங்க அவங்க, ஒரே கட்சி ஒன்னா இருந்தவங்க, ஒரே அமைச்சரவையில் இருந்தவங்க. அவங்க இன்னைக்கு ஒன்னா வர்றதுல இது வச்சுவீங்க, அதுல என்ன இருக்குது? நீங்க வாழ்க்கையில யாரையும் ஒன்னா இருக்க விட மாட்டீங்களா? என்னடா தம்பி, எங்க கோயில்ல கும்பிடுற இடத்துலயாவது ஒன்னா இருந்துட்டு போட்டுங்க.
தங்க கவசம் போட்டதை விமர்சனம் பண்றீங்க. ஓபிஎஸ் வெள்ளி கவசம் போட்டாரு போட்டாரு.
ரெண்டுமே இங்க பாருங்க, உங்க மனச்சான்ற சொல்லிட்டு சொல்லுங்க. இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டவரா? இப்ப இந்த தங்கத்தை வச்சு நான் சொல்றேன், தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அறக்கட்டளை அப்படி போட்டு இந்த மண்ணுல எந்த பெண்ணுக்கு திருமணம்னாலும் ஒரு வேட்டி சேலையோட ஒரு பவன் தங்க காசு, தாய் மாமன் சீர் வருதோ இல்லையாடா, தாத்தா சீர் வந்துரும்னு நிறு உருவானா அது கோனார் திருதோ மறவர் இதோ தேவேந்திரர் இதோ நாடார் இதோ பறையர் இதோ எந்த சமூகமானாலும் பாகுபாடற்று வாழ்ந்த ஒரு மனித புனிதருடைய சீர் வந்துரும்னு உட்கார்ந்து பண்ணினா அது நல்லது, அவர் பேருக்கு பெருமை. நீங்க இதை கேட்டாரா? சொல், நீங்க இதை கேட்டாரா? நீ செஞ்ச தவற மறைக்க என் தாத்தாவை தங்கத்துல மறைக்கிற. அவர் நாடு பெற்றிருக்க சுதந்திரமே நிறத்தில் தாண்டா தங்கம், தரத்தில் இல்லைன்னாரு. நீ அவரை போய் தங்கத்துல மறைக்கும் போது பார்க்கும்போது கூசுது. நீங்க ஒரு எளிய மகனை, ஒரு சித்தர் ஞானி, ஒரு யோகி, அவரை போய் தங்கத்துல மூணுனா என் தலைமுறை எனக்கு பின்னாடி வர்றது தாத்தா அவர் ஜமீன். ஆனா எதுக்கு ஆசைப்பட்டவர் இல்லை, எளிமையா வாழ்ந்தவர் உன் தாத்தனுங்கிற வரலாறு தான் என் பிள்ளைக்கு நான் கடத்தணும். நீ படோடவமா கட்சி கொடி வாழை தாறு தங்கம் வெள்ளிலாம் காட்டணும்னு இவர் இவர் ஆடம்பரமா வாழ்ந்த ஒரு ஜமீன் போல இருக்குன்னு நினைச்சிருவான். இப்ப வரலாற்றை நீ தப்பா கடத்துற, அதனாலதான் நான் அதை தடுத்து நிறுத்த நினைக்கிறேன். நீங்க இருப்பீங்க, நான் வென்று வந்தேன்னா எடுத்துருவேன். தாத்தா பேர்ல எடுத்துட்டு அறக்கட்டளை போட்டு இந்த தங்கத்தை கொடு, எவன் பணம் கொடுக்க ஆசைப்படுறியோ கொடு, அறக்கட்டளை ஏழை மக்களுக்கு சீர். சரியா இருக்கா? பொறுத்துருங்க, போயிட்டு வரோம்.
அண்ணா அண்ணா டிவிகே வந்து வெளியே வந்துட்டாங்க.
உண்மையை கூறிய ஒரே தலைவன் எங்க அண்ணன் சீமா.
அண்ணா டிவிகே வெளியே வந்துட்டாங்க. புஸ்ஸி ஆனந்த் சார் வந்துகிட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க? ரொம்ப நாள் கழிச்சு வெளியே வர்றாங்க. நிர்மல் நிர்மல் குமார் நிர்மல் நிர்மல் குமார் புஸ்ஸி ஆனந்த்லாம் வர்றாங்க. ஐயா பாக்குறதுக்கு வர்றாங்க.
என்ன வெளியே வந்துட்டாங்கன்னா சிறையில் வரட்டும் வரட்டும். தெய்வத்தை வழிபடுற உரிமை எல்லாருக்கும் உண்டு. வந்து வழிபடட்டும், வாழ்த்துவோம், வரவேற்போம்.